The Chronicles of Narnia, The Horse and His Boy, Chapter four, Shasta Falls in with the Narnians. நம்ம சேனலில் Narnia videos ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. எப்பவும் போல் எயிட் ஓ கிளாக் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கடுத்து எயிட் தேர்ட்டி இல்லாட்டி நைன் ஓ கிளாக் ஒரு வீடியோ வர மாதிரி இருக்குது. ஸோ பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி வீடியோ கேளுங்க. Narnia the horse and his பாய்னே தனியாக நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது. அதுபடி நீங்கள் வீடியோ கேட்டுட்டு வாங்க. இல்லைனா நீங்கள் ஒரு சாப்டர் கேட்காம அடுத்த சாப்டர் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், புரியாது. அதுக்காக தான். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அட் ஃபர்ஸ்ட் ஷாஸ்டாவுக்கு கீழே இருந்த பள்ளத்தாக்கில் எதுவுமே தெரியல. மூடு பனி கடல் மாதிரி முழுக்க பரவி இருக்குமா. அதிலிருந்து சில டோம்ஸு அப்புறம் குட்டி குட்டி டவர்ஸாக மேலே மட்டும் தலை காட்டிகிட்டு இருக்கும். ஆனால் வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி மூடு பனி விலக ஆரம்பித்ததும் கீழே இருக்கிற நிறைய விஷயங்களை ஷாஸ்டா அவ்வளோ கிளியராக பார்ப்பான். ஒரு பெரிய ஆறு ரெண்டு கிளையாக பிரிஞ்சு ஓடுமா. அந்த ரெண்டு ஆறுகளுக்கும் நடுவில் இருக்கிற தீவு தான் டாஷ்பான் நகரம். இதை நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய ஆறு ரெண்டாக பிரிஞ்சு ஓடுது. அதுக்கு நடுவில் இருக்கிறது தான் சிட்டி ஆஃப் டாஷ்பான். தீவோட வெளிப்புற எல்லையில் தண்ணி கல்லை தட்டிக்கிட்டே ஓடுற மாதிரி உயரமான மதில்களாக சுற்றி இருக்குமா. அந்த மதில்களில் எத்தனையோ கோபுரங்கள் டவர்ஸாக இருக்கும். ஷாஷ்டானால எண்ணி பார்க்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த மதில்களுக்குள்ள அந்த தீவு ஒரு பெரிய மேடு மாதிரி மேலே அப்படியே உயர்ந்துக்கிட்டே போகும். அந்த மேடையோட உச்சி வரைக்கும், அதாவது டிஸ்ராக்கோட அரண்மனை இருக்கும். அதுக்கு மேலே அப்படியே டாஷ் கடவுளோட பெரிய கோவில்லாம் இருக்கும். ஒவ்வொரு சின்ன இடமும் கட்டிடங்களாக நிரம்பி இருக்கும். Game of Thrones Kings landing இருக்கும்ல, அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக கட்டடமாக இருக்கும். அதில் எப்படி அந்த அயன் த்ரோன் அரண்மனை வரும், அப்புறம் ரெட் கீப்லாம் வரும்ல கோவில், ஸோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒரு அடுக்குக்கு மேலே ஒரு அடுக்கு, ஒரு தெருக்கு மேலே ஒரு தெரு, சுருள் சுருளாக போகிற சாலைகள், அப்புறம் பெரிய பெரிய படிக்கட்டு தொடர்களாக இருக்கும். அந்த வழிகளோட ஓரங்கள்லாம் ஆரஞ்சு மரங்கள், எலுமிச்சை மரங்கள்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் மேல் மாடி தோட்டங்கள், பால்கனிஸு, அழகான வளைவான வாசல்கள், அப்படியே தூண்களோடு நீளமான நடைபாதைகள், அப்புறம் நிறைய டோம்ஸு, நிறைய டவர்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு வழியாக கடல்ல இருந்து சூரியன் மெதுவாக அப்படியே எழுந்து வர ஆரம்பிக்குமா. அந்த மிகப்பெரிய நகரம் முழுக்க ஒரு மாயமான அழகோடு மின்ன ஆரம்பிச்சுது. கமான் ஷாஸ்டா, நிக்காத, நடந்து வந்துக்கிட்டே இரு அப்படின்னு பிரீ சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா ஷாஸ்டா நின்று நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான் அப்படியே கீழே அந்த பள்ளத்தாக்க. பள்ளத்தாக்கோட ரெண்டு பக்கமும் ஓடுற ஆத்துக்கரை எல்லாமே ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஃபுல்லாக காடாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் பக்கத்தில் நெருங்க நெருங்க தான் அந்த மரங்களுக்கு கீழே எண்ணிக்கை அடங்காத அவ்வளோ வீடாக இருக்கும். வெள்ளை வெள்ளை சுவராக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்துக்குள்ள ஷாஷ்டாவுக்கு பூக்களோட அப்புறம் பழங்களோட மனம் நல்லா அந்த வாசனை அடிக்க ஆரம்பிக்கும். சுமார் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அவங்க எல்லாரும் அந்த இடத்துக்குள்ளே இறங்கிருவாங்க.
ரெண்டு பக்கமும் வெள்ளை சுவர்கள் இருக்கிற சமமான சாலையில மரங்கள் அந்த சுவர்களை தாண்டி வளைஞ்சு நிழல் கொடுத்துட்டு இருந்துச்சு. எவ்வளோ அருமையான இடம் இது அப்படின்னு ஷாஸ்டா ரொம்ப ஆச்சரியமா சொல்லிட்டு இருப்பான். ஆமாதான், ஆனால் நான் ஆசைப்படுறது என்னன்னா இங்கே பாதுகாப்பாக உள்ளே போய் அப்படியே மறுபக்கம் வெளியேறி நார்னியா பக்கம் வடக்கு பக்கமாக போயிடணும், அது மட்டும்தான் அப்படின்னு ப்ரீ சொல்லிட்டு இருப்பான். அந்த நிமிஷத்தில் ஒரு மாதிரி லோவாக துடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குமா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்தம் அதிகமாகி இன்னும் நல்லா அதிகமாகி அந்த ஃபுல் பள்ளத்தாக்கி அந்த வேலியே அதோடு சேர்ந்து ஆடுற மாதிரி அசைகிற மாதிரி தோன்ற அளவுக்கு போயிடும். அது மியூசிக் மாதிரி இருந்தாலும் அதுக்கு அவ்வளோ பவர், அவ்வளோ கம்பீரமாக இருந்தனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சிட்டியோட கேட்ஸை திறக்கிறதுக்காக ஊதுற சங்கு சத்தம் அது அப்படின்னு ப்ரீ சொல்லுவான். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம அங்கே போய் ரீச் ஆயிடுவோம். Aravis, உன்னோட தோலை நல்லா கொஞ்சம் குனிஞ்சு நட, உன்னோட ஷோல்டரை நல்லா குனிஞ்சு தாழ்த்திக்கிட்டு நட, பிரின்சஸ் மாதிரி தெரியாமல் இருக்க முயற்சி பண்ணு. உன்னோட லைஃப் முழுக்க நீ அடியும் அவமானமும் வாங்கி எல்லாரும் உன்னை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டின மாதிரி நினச்சிப்பாரு அப்படின்னு ப்ரீ சொல்லிட்டு வந்துட்டு இருப்பானா. ஓ அப்படியா, அப்போ நீயும் உன்னோட ஷோல்டரை நல்லா பப்பரப்பான்னு விரிச்சிட்டு ஒரு போர் குதிரை மாதிரி நடக்காம உன்னோட தலையை தொங்க போட்டுட்டு நல்லா உன்னோட ஷோல்டரை தொங்க போட்டுட்டு வா அப்படின்னு Aravis சொல்லிட்டு இருக்குமா. ஷ், நம்ம வந்துட்டோம் அப்படின்னு ப்ரீ இப்போ சொல்லுவான். அண்ட் ஒரு வழியாக அவங்க அங்கே ரீச் ஆயிடுவாங்க. இந்த ஆத்தோட கரை கிட்ட வந்துருவாங்களா, எட்ஜு கிட்ட வந்துருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி போகிற சாலை இருக்கும்ல, அது பல வளைவுகள் நிறைய ஆர்ச்சா இருக்கிற ஒரு பிரிட்ஜை போய் ரீச் பண்ணிட்டு இருந்துச்சு. காலை சூரிய ஒளியில அங்க ஓடுற தண்ணி நல்லா மின்னி மின்னி ஆடிட்டு இருந்துச்சு. அவங்களோட வலது பக்கம் ஆறு கடல்ல கலக்கிற இடத்துக்கு பக்கத்துல நிறைய கப்பல்லாம் நிக்கிறது கொஞ்சம் தூரமா அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த பாலத்துல அவங்களுக்கு முன்னாடியே பல பேர் நடந்து போயிட்டு இருப்பாங்க. எல்லாருமே சாதாரண மக்கள் தான். மூட்டையை தூக்கிட்டு போற அவங்களோட கழுதைகள் அப்புறம் மியூல்ஸ்லாம் இருக்கும்ல, அதை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்களோட தலையில பெரிய பெரிய கூடைகளெல்லாம் சுமந்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்களா. இந்த ரெண்டு பசங்க அப்புறம் இந்த ரெண்டு குதிரைகள் அவங்க கூட போய் அப்படியே ஜாயின் பண்ணிப்பாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஷாஸ்டா இப்போ அராவஸை பார்த்து கேட்பான். ஏன்னா அராவஸோட முகமே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. உனக்கு எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படின்னு Aravis ஒரு மாதிரி கடுப்போட அமைதியாக சொல்லிட்டு இருக்கான். டாஷ்பான் பற்றி உனக்கு என்ன கவலை? ஆனால் நான் எப்படி வரணும் தெரியுமா? என் முன்னாடி சிப்பாய்கள், பின்னாடி அடிமைகள், நான் ஒரு பல்லக்கில் ஏறி வரணும், டிஸ்ராக்கோட அரண்மனையில் நடக்கிற விருந்துக்கு நான் போகணும். இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்றதுக்காக இல்லை, இது உனக்கு வேற மாதிரி, ஆனால் எனக்கு இதெல்லாம் ரொம்பவே வேற மாதிரி, உனக்கு சொன்னாலும் புரியாது அப்படின்னு Aravis சொல்லிட்டு இருப்பாளா. இது ஷாஷ்டாவுக்கு ரொம்பவே சில்லித்தனமாக இருந்துச்சு. பாலத்தோட அந்த இன்னொரு எண்டுக்கு வந்துருவாங்களா. அங்கே அந்த நகரத்தோட அந்த சிட்டியோட மதில் சுவர்கள்லாம் அவங்களுக்கு மேலே அட்டகாசமாக உயர்ந்து நின்றுச்சு. பித்தளை பூசப்பட்ட பெரிய வாயில்கள் அகலமாக திறந்திருந்தது அந்த கேட்டு. அந்த கேட்டோட ரெண்டு பக்கங்களிலும் தலா ஆறு சிப்பாய்கள் அவங்க கையில் ஈட்டியை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க.
Aravis தானாகவே நினச்சிப்பா, நான் யாருடைய மகள்னு தெரிஞ்சா இவங்க எல்லாம் உடனே நிமிர்ந்து நின்று எனக்கு வணக்கம் போட்டிருப்பாங்க அப்படின்னு. ஆனால் மற்றவங்க எல்லாருமே நம்ம எப்படி உள்ளே போக போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சிப்பாய்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம உள்ளே விட்டுருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருப்பாங்களா? லக்கிலி அவங்க எந்த ஒரு கேள்வியும் அங்கே கேட்கல. ஆனால் அங்கே நின்றுட்டு இருந்த ஒரு சிப்பாய் ஒருத்தவன் அங்கே போயிட்டு இருந்த ஒருத்தவரோட கூடையில இருந்து தலையில கூடையை சுமந்துட்டு போயிட்டு இருப்பாங்களே, அந்த கூடையில இருந்து ஒரு கேரட்டை வெளியில எடுத்து ஷாஷ்டாவை பார்த்து நல்லா ரஃப்பா நல்லா சிரிச்சுக்கிட்டே தூக்கி எறிவான். ஏ குதிரை பயலே, உன்னோட எஜமானுக்கு மட்டும் அவரோட சவாரி குதிரையை நீ சும குதிரையா யூஸ் பண்றது தெரிஞ்சது உனக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இதை கேட்டதும் ஷாஷ்டாவுக்கு ரொம்ப பயம் வந்துடும். ஏன்னா குதிரைகள் பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்ச யாரும் கூட பிரிய ஒரு சாதாரண குதிரையா நினைக்கவே மாட்டாங்க. அவன் ஒரு போர் குதிரைன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. இது இது என்னோட முதலாளியோட கட்டளை, அதனால தான் அப்படின்னு ஷாஷ்டா சொல்வானா. ஆனால் அவன் அப்படி பேசாமல் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த சிப்பாய் ஷாஷ்டாவோட கன்னத்தில் பலார்னு சப்புன்னு ஒரு அறை விடுவான். ஷாஷ்டா விட்டா போய் கீழேயே விழுக போயிருப்பான். அந்த அளவுக்கு அந்த அடி பலமாக இருக்கும். நல்லா வாங்கு இளங்குப்ப பயலே, எங்களை மாதிரி ஃப்ரீ மென் கிட்ட எப்படி பேசணுன்றதை கற்றுக்கோ அப்படின்னு அந்த சிப்பாய் கத்துவான். அதுக்கப்புறம் அவங்க யாரும் அங்கே நிற்க மாட்டாங்க. வேக வேகமாக அந்த கேட்டை தாண்டி அந்த நகரத்துக்குள்ளே போயிடுவாங்க. ஷாஷ்டா கொஞ்சம் மட்டும்தான் அழுவான். ஏன்னா அவன் வாழ்க்கையில் ஆல்ரெடி நிறையாவே கஷ்டப்பட்டுட்டான். இந்த மாதிரி அடியெல்லாம் அவன் ஆல்ரெடி நிறையா தடவை வாங்கியிருக்கான். டாஷ்பான் நகர அந்த கேட்டை தாண்டி உள்ளே போயிடுவாங்களா, அந்த நகரத்துக்குள்ளே போயிடுவாங்களா? அது வெளியிலேருந்து பார்த்த அளவுக்கு அது அழகா இல்லை. ஃபர்ஸ்ட் இருந்த தெருவே ரொம்ப குறுகலாக இருந்துச்சு. ரெண்டு புறமும் இருக்கிற சுவரில் சின்ன ஜன்னல் கூட கிட்டத்தட்ட இல்லை. ஷாஷ்டா நினச்சதை விட நகரம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. மார்க்கெட்டுக்கு போகிற விவசாயிகள் மட்டும் இல்லாமல் தண்ணி விற்கிறவங்க, இனிப்பு வியாபாரிகள், சுமை தூக்குற ஆட்கள், சிப்பாய்கள், பிச்சைக்காரர்கள், கிழிஞ்ச உடை போட்டிருக்க குழந்தைகள், கோழி, தெருநாய், காலில் செருப்பு கூட இல்லாத அடிமைகள் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. நம்ம மட்டும் அங்கே இருந்திருந்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட கவனத்துக்கு அங்கே வந்ததே அங்கே வீசுகிற வாசனையாக தான் இருக்கும். அந்த ஸ்மெல்லு, குளிக்காத மனிதர்கள், குளிக்காத நாய், வாசனை திரவியம், பூண்டு, வெங்காயம், எல்லா இடத்துலையும் குவிஞ்சு கிடக்கிற குப்பை எல்லாம் சேர்ந்து ஒரு மோசமான ஸ்மெல் வந்துட்டுருக்கும். ஷாஷ்டா தானே வழிகாட்டுற மாதிரி நடித்தான். ஆனால் உண்மையிலேயே வழி தெரிஞ்சவன் அங்கே ப்ரீ மட்டும்தான். அவனோட முகத்தை வச்சு ஷாஷ்டாவோட ஷோல்டரில் பின்னாடி லைட்டாக நட்ச் பண்ணிகிட்டே வருவான். இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும் அப்படின்னு வழி சொல்லிட்டே வந்துட்டு இருப்பான். கொஞ்ச நேரத்திலேயே அவங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி செம்ம உயரமாக இருக்கிற ஒரு மேட்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. அந்த வழி ரொம்பவே குளிர்ச்சியாக சுத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ரோட்டோட ஒரு பக்கம் மட்டும்தான் வீடுகளாக இருக்கும். இன்னொரு பக்கம் இவங்க நடந்து போயிட்டுருக்கிற மேட்டுக்கு கீழே இருந்த வீடுகள் இருக்கும்ல, அதோட ரூஃப் தான் தெரியும். ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற வில்லேஜ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
கீழ் ரோட்டில் இருக்கிற வீட்டோட ரூஃப் தான் தெரியும் நம்ம மேல் ரோட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கும் போது. ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, அப்படி தான் இருக்கும் அங்கே. அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ஹேர்பின் பெண்ட் இருக்குமா, அதுலேயும் மேலே மேலே ஏறிக்கிட்டே போவாங்க. அவங்க டாஷ்பா நகரத்தோட மைய பகுதியை நோக்கி ஜிக்ஸாக்காக இருக்கிற பாதைகள்ல நடந்து போயிட்டுருப்பாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அழகான அகலமான தெருக்களுக்கு வந்தாங்க. அந்த தெருக்களில் ஃபுல்லுமே கெலர்மன் நாட்டோட கடவுள்கள், அப்புறம் ஹீரோஸ்லாம் இருக்காங்களே, அவங்களோட பெரிய பெரிய வீரர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களோட பெரிய பெரிய சிலைகளாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஓகேவாலாம் இல்லை, பயமுறுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது அந்த அளவுக்கு பெருசாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அது எல்லாமே அங்கே இருக்கிற மின்ற மேடைகளில் நிமிர்ந்து நின்றுட்டு இருந்துச்சு. அங்கே ஃபுல்லுமே அந்த தெருவில் ஃபுல்லுமே பனை மரங்கள் அப்புறம் தூண்களாக நிறைஞ்சிருக்குமா. ஸோ நல்லா மேலே அடிக்கிற வெயில் கூட ரோட்டில் அவ்வளோவா அது படலை. நிறையா ஆர்ச் வேஸாக இருக்கிற ஒரு அரண்மனையை ஷாஷ்டா அங்கே பார்ப்பான். அங்கே ஃபுல்லுமே நல்லா பச்சை பசைன்னு மரமாக வளர்ந்துருக்கும், குளிர்ச்சியாக இருக்கிற நீரூற்றாக இருக்கும், நல்லா மென்மையான புல்வெளிகள்லாம் இருக்குமா. அது எல்லாத்தையுமே ஷாஷ்டா பார்த்துட்ருப்பான். உள்ளே கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு அவன் நினச்சிட்டே வந்துட்டுருப்பான். ஒவ்வொரு திருப்பத்துலேயும் இப்போ கூட்டம் குறையும்னு ஷாஷ்டா நம்புவான். ஆனால் அப்படி நடக்கவே இல்லை. அதனால் அவங்க முன்னேறது, முன்னாடி நடந்து போகிறதே ரொம்ப மெதுவாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அடிக்கடி அங்கே ஃபுல்லாக ஸ்டாப் ஆகுற வேலையும் வந்துச்சு. ஏன்னா அங்கே மோஸ்ட்லி இப்படி தான் நடக்கும். யாராவது ஒருத்தவங்க அடிக்கடி வந்து இப்படி தான் கத்திக்கிட்டே இருப்பாங்க, நல்லா சத்தமாக கத்துவாங்க, வழிவிடு வழிவிடு, டார்கான் வராங்க, இல்லைன்னா டார்கினா வராங்க, இல்லைன்னா பதினைந்தாவது வைசர் வராரு, இல்லைன்னா அபாஸ்டர் வராரு, வழிவிடுங்க வழிவிடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்களா. ஸோ அப்போ கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாருமே சுவரோட சுவராக ஒட்டிக்கிட்டு பின்வாங்கிடுவாங்க. அவங்க தலைகளுக்கு மேலே ஷாஷ்டா அப்படியே எட்டி பார்ப்பான், யாரா வராங்கன்னு. அப்பப்போ அங்கே வர அந்த பெரிய லார்டு லேடியெல்லாம் ஷாஷ்டா பார்ப்பானா. அங்கே நல்லா உடம்பு பெருசாக இருக்கிற அஞ்சாறு அடிமைகள் தான் அவங்களோட தோள் மேலே ஒரு தூக்கு பல்லக்கில் அவங்கள தூக்கிட்டு வருவாங்க. டாஷ்பா நகரத்தில் போக்குவரத்துக்குன்னு ஒரே ஒரு விதி மட்டும்தான். யார் முக்கியமாக இருக்காரோ அவருக்காக முக்கியம் குறைந்த எல்லாருமே வழிவிடணும். இல்லைன்னா சவுக்கால அடியோ இல்லை ஈட்டியோட அடிப்பகுதியால் ஒரு குத்தோ கிடைக்கலாம். நகரத்தோட உச்சிக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரு அழகான அகலமான தெருவில் அதுக்கு மேலே இருக்கிறது டிஸ்ராக்கோட அரண்மனை மட்டும்தான். இந்த எல்லா நிறுத்தங்கள்லேயே ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் அங்கே நடந்துச்சு. வழிவிடு வழிவிடு வழிவிடுன்னு பயங்கரமாக ஒரு குரல் கேட்கும். வெள்ளை பார்பேரியன் ராஜாவுக்கு வழிவிடுங்க, டிஸ்ராக்கோட விருந்தாளிக்கு வழிவிடுங்க, அவர் நீடூழி வாழ்க, நார்னியன் லார்ட்ஸுக்கு வழிவிடுங்க அப்படின்னு அந்த சத்தம் கேட்கும். ஸோ உடனே ஷாஷ்டா பிரியோட கயிறை பிடிச்சி இழுத்து பிரியையும் இழுத்துட்டு அப்படியே பின்னாடி போக ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனால் எந்த ஒரு குதிரையும் ஈவன் நார்னியால இருக்கிற பேசுகிற குதிரைகளும் அவ்வளோ ஈஸியாலாம் பின்னாடி வராதுங்க, அசையாதுங்க.
அதே சமயம் ஷாஸ்டாவுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு லேடி அவங்க கையில் நல்ல கூர்மையாக இருக்கிற பேஸ்கெட் கூட வச்சுருப்பாங்களா, அவங்க அந்த கூடையை வச்சு ஷாஸ்டாவோட முதுகுல நல்லா தள்ளுவாங்க. யாரை வந்து நீ பின்னாடி தள்ளிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்தி. அதே சமயம் அவனுக்கு சைடில் நின்றுட்டு இருந்த ஒருத்தவரும் ஷாஸ்டாவை பிடிச்சி நல்லா தள்ளிக்கிட்டு இருப்பாரா. அந்த கன்ஃபியூஷனில் அந்த மொமெண்ட் ப்ரீயோட கயர் இருக்கும்ல, அந்த நுனியை ஷாஸ்டா தெரியாமல் கீழே விட்டுருவான். அவனுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த அந்த ஃபுல் க்ரௌடும் கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே ஸ்டிஃபாக நின்றுட்டு இருப்பாங்களா. ஷாஸ்டானால பின்னாடி போகவே முடியாது. ஸோ அன்இன்டென்ஷனலி அவன் தான் அங்கே ஃபர்ஸ்ட் ரோல நின்றுட்டு இருப்பான். ஸோ அங்கே வந்துட்டு இருக்கிறவங்களையும் அவனால் நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு நாள் அந்த நகரத்தில் அவன் பார்த்த கூட்டம் மாதிரி இப்போ வரவங்க சுத்தமாக இல்லை. அவங்களுக்கு முன்னாடி வழி வழின்னு கத்திட்டு போன அறிவிப்பாளர் ஒருத்தன் மட்டும்தான் அங்கே கெலோர்மேன். யாரையும் அவங்க அங்கே பல்லக்கில் தூக்கிட்டு வரல, எல்லாருமே நடந்து தான் வந்தாங்க. சுமார் அரை டஜன் ஆண்கள் இருந்தாங்க. ஷாஸ்டா இது வரைக்கும் இவங்கள மாதிரி யாரையும் பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் திங் அவன் அங்கே பார்த்தது, இவனை மாதிரியே அவங்க எல்லாருமே வெள்ளை தோல் உடையவர்களாக இருந்தாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளோட தலைமுடியுமே பொன்னிறமாக இருந்தது. அவங்க யாருமே கெலர்மன் ஆண்கள் மாதிரி ட்ரெஸ் போடலை. அங்கே வந்த மோஸ்ட் ஆஃப் the ஆண்களோட கால் அந்த முட்டி வரைக்குமே பேராக தான் இருக்கும். காலில் அந்த முட்டி வரைக்குமே அவங்க எந்த ஒரு துணி போட்டும் கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப ஃபைனாக நல்ல பிரைட் கலர்ஸில் இருந்தது. நல்ல உட்லேண்ட் க்ரீனு, அவ்வளோ ஹாப்பியான எல்லோ கலர், நல்லா ஃப்ரெஷ்ஷான ப்ளூ கலர் அந்த மாதிரி இருந்தது. அவங்களோட தலையில் யாருமே அவங்க டர்பன் போடலை. ஸ்டீல் ஆர் சில்வரில் செஞ்ச கேப்ஸ் தான் போட்டிருப்பாங்க. அண்ட் ஒரு சில பேரோட கேப்ஸ்லாம் நல்ல ஜுவல்லரி வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அங்கே ஒருத்தவங்களோட கேப்பில் ரெண்டு பக்கமும் குட்டி இறகுகளும் இருந்துச்சு. அவங்க கையில் இடுப்பில் தொங்கிக்கிட்டு இருந்த வாள்கள்லாம் நல்ல நீளமாக நேராக இருந்துச்சு. கெலர்மன் மக்களோட வளைந்த வாள்கள் மாதிரி இல்லை. கெலர்மன்ஸ் மாதிரி அவங்களோட முகத்தை ரொம்ப சீரியஸாக உருன்னு அப்படியே மிஸ்டீரியஸாக வச்சுட்டு வராமல் நல்ல சந்தோஷமாக அவங்க கைகாலை நல்ல இஷ்டத்துக்கு ஆட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டுலாம் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. நல்லா பேசிட்டு சிரிச்சுட்டு அதில் ஒருத்தவர் விசில்லாம் அடிச்சுட்டு வந்துட்டு இருப்பாரு. அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சிரும், ஃப்ரெண்ட்லியாக யாராவது இருந்தாங்கன்னா டக்குன்னு அவங்க அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்கன்னு. சுற்றி இருக்கிற யாரை பற்றியும் அவங்க கவலையே படமாட்டாங்கன்னு அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சுது. அண்ட் இது வரைக்கும் ஷாஸ்டா அவனோட வாழ்க்கையில் இப்படி ஒரு லவ்லியான விஷயத்த பார்த்ததே இல்லை. பட் என்னன்னா அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட அவனுக்கு டைமே இல்லை. அதுக்குள்ளே அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் நடந்துரும். அந்த பொன்னிற தலைமுடி ஆண்களோட லீடர் ஷாஸ்டாவை கையை காட்டி சத்தமாக கத்துவாரு, அங்கே இருக்கான், நம்ம கிட்ட இருந்து ஓடி போனவன் அங்கே இருக்கான், அவன் தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வந்து ஷாஸ்டாவோட ஷோல்டரை டைட்டாக பிடிச்சிப்பாரு. அடுத்த நிமிஷமே ஷாஸ்டாவுக்கு ஒரு அடியும் சப்புன்னு கொடுப்பாரு. அது அழ வைக்கிற மாதிரி கொடூரமான அடி கிடையாது, ஆனால் நீ தப்பு பண்ணிட்டேன்னு உணர வைக்கிற கூர்மையான அடி. அதுக்கப்புறம் அவனை நல்லா போட்டு ஷேக் பண்ணிக்கிட்டே, வெக்கமா இல்லையா my நீங்கள் பண்ண விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப அசிங்கப்படணும். உங்களால் ராணி சூசன் கண்கள் முழுக்க கண்ணீர் தான். நைட்டு முழுக்க நீங்கள் எங்கே போய் தொலைஞ்சிங்க அப்படின்னு அவர் கத்துவார். நல்லா பார்த்துக்கோங்க, இவனால் குயின் சூசன் பயங்கரமாக அழுதுருக்காங்கன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இவனை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காரு. கதை இங்கேருந்து தாங்க வேற லெவலில் ட்விஸ்ட் ஆக போகுது. பிரியோட உடம்புக்கு கீழே போய் ஒளிஞ்சு இந்த கூட்டத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ஷாஸ்டா யோசிப்பான். ஆனால் அதுக்கு சின்ன வாய்ப்பு கூட அங்கே கிடைக்காது. ஏன்னா அந்த பொன்னிற தலைமுடி ஆண்கள் எல்லாருமே இப்போ ஷாஸ்டாவை சூழ்ந்து சுற்றி வந்து நின்றுவாங்களா, அவனை டைட்டாகவும் பிடிச்சிக்குவாங்க. நான் லார்டெல்லாம் கிடையாது, நானே ஒரு ஏழை மீனவனோட பையன்தான். இந்த வெளிநாட்டு லார்டு என்னை யாரோன்னு தப்பாக நினச்சிட்டாரு போல அப்படின்னு நம்ம இவர்கிட்டே சொல்லிடலாம் அப்படின்லாம் ஷாஸ்டா யோசிப்பானா. ஆனால் உடனே அவனுக்கு அங்கே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இந்த நெரிசல் கூட்டத்தில் நின்று நான் யார் என்ன பண்ணுறேன்னு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சா அடுத்த கேள்வி உடனே வரும், இந்த குதிரை உனக்கு எங்கேருந்து வந்துச்சு, Aravis யாரு அப்படின்னு கேட்டால் டாஷ்பானை தாண்டி போகிற எல்லா வாய்ப்பும் போயிடும். ஸோ அடுத்த நொடியே அவனுக்கு பிரியை பார்த்து ஹெல்ப் கேட்கலாம் தான் தோணுமா. வேகமாக திரும்பி பிரியை பார்ப்பான். ஆனால் அங்கே சுற்றி நிற்கிற மொத்த கூட்டத்துக்கும் தான் ஒரு பேசுகிற குதிரைன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு இன்டென்ஷனில் தான் அங்கே ப்ரீ நின்றுட்டு இருப்பானா. ஸோ மித்த எல்லா குதிரைகள் மாதிரியும் அவனும் முட்டாள் மாதிரியே வாயை மூடிட்டே நின்றுட்டு இருப்பான். ஷாஸ்டாலாம் அங்கே அராவிஸை திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா அவன் இப்போ திரும்பி பார்த்தானா கண்டிப்பாக அந்த கூட்டத்தோட கவனம் முழுக்க Aravis பக்கம் திரும்பவும் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிடுவாங்கன்னு அவனுக்கு பயம். ஸோ அவன் திரும்பி கூட அராவிஸை பார்க்க மாட்டான். அங்கே அவனுக்கு அடுத்து வேற யோசிக்க கூட டைம் இல்லை. ஏன்னா அந்த நார்னியன்ஸோட லீடர் இப்போ உடனே பேச ஆரம்பிச்சிருவாரு. பெரிடன், இந்த குட்டி லார்ட்ஷிப்போட ஒரு கையை பிடிச்சிக்கோ, நான் ஒரு கையை பிடிச்சிக்கிறேன். தப்பு பண்ண இந்த சேட்டைக்கார குட்டி பையன் நம்ம தங்க போகிற இடத்துல இப்போ வந்து சேஃபாக இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ராயல் சிஸ்டர்ஸோட மைண்டே ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்வார். அவ்வளோதான், டாஷ்பா நகரத்துக்குள்ளே பாதி தானே அவங்க வந்திருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு. ப்ரீ, Aravis, வின்னுக்கு குட் பை சொல்கிறதுக்கு கூட அவனுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அடுத்த நிமிஷம் அவன் அங்கே யாருன்னே தெரியாத முன்ன பின்ன தெரியாத ஆட்கள் கூட சேர்ந்து நடந்து போய்கிட்டு இருப்பான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அவனுக்கு சுத்தமாக புரியல. அந்த நார்னியாவோட அரசர், அந்த கிங்கு, அவர் பார்த்த விதத்திலே தெரிஞ்சிருச்சு இவர் கண்டிப்பாக அரசர் தான்னு. அண்ட் அவர் இவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாரு. நீ எங்கே போயிருந்த, எப்படி நீ வெளியே போன, உன்னோட உடைகளுக்கெல்லாம் என்ன ஆச்சு, அண்ட் நீ என்ன மாதிரி குறும்புத்தனம் பண்ணியிருக்கன்னு உனக்கு தெரியலையா அப்படின்லாம் அவர் கேட்டுட்டு வந்துட்டு இருப்பாரு. ஷாஸ்டா அதுக்கு ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லலை. ஏதாவது நம்ம பேச போய் தேவையில்லாம ஆபத்துல போய் மாட்டிக்குவோன்னு அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கும். என்ன இப்படி எதுவுமே பேசாம முழு மௌனமா வர? இங்க பாருங்க இளவரசே, நான் இப்போவே தெளிவா சொல்லிடுறேன். இந்த கை நாய்கள் மாதிரி அமைதியா வர்றதுலாம் உன்னோட ரத்தத்துல கிடையாது. நீ பசங்க மாதிரி சின்ன பசங்க மாதிரி ஓடி போனது கூட பார்க்க நல்லா தான் இருந்துச்சு துரு துருன்னு. ஆனா நீ இப்போ ஆர்ச்சன்லாண்டோட அரசனோட மகன் மாதிரி நடந்துக்கணும். இப்படி கெலர்மேனோட அடிமைகள் மாதிரி நடந்து வந்துட்டு இருக்க கூடாது அப்படின்னு அந்த நார்னியாவோட அரசர் சொல்வாரு.
இது ஷாஷ்டாவுக்கு ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த இளம் அரசன் ரொம்ப நல்ல மனசு கொண்டவராக இருக்காரு, பெரியவங்க மாதிரி பொறுப்போடு நடக்கிறவராக இருக்காரு அப்படின்னு ஷாஷ்டா நினப்பான். அவர்கிட்ட நம்ம நல்ல இம்ப்ரெஷன் கொடுக்கணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். இந்த முன்ன பின்ன தெரியாதவங்க ஷாஷ்டாவோட ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு குறுகிய தெருவை கடந்தக்கப்புறம் தாழ்வான படிக்கட்டு கீழே இறங்கி போகுமா, அதில் இறங்கி அதுக்கப்புறம் இன்னொரு படிக்கட்டு ஏறி அங்கே ஒரு வெள்ளை சுவரில் பெரிய கதவு இருக்கும். அந்த இடத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த கதவோட ரெண்டு புறமும் ரெண்டு உயரமான நல்லா பிளாக் கலரில் இருக்கிற சிப்ரஸ் மரங்களும் இருக்கும். அந்த வளைவுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க ஒரு பெரிய கோட்டியார்டு இருக்கும். அது பார்க்க கார்டன் மாதிரியும் இருந்துச்சு. அந்த கோட்டியார்டுக்கு நடுவில் மார்பிள் பேசன் வச்சுருப்பாங்களா, அதில் நல்ல கிளியராக இருக்கிற தண்ணியாக இருக்கும். அதுக்கு நடுவில் ஃபவுண்டைன் வச்சுருப்பாங்க, அதுலேருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். அங்கே சுற்றி இருக்கிற நல்ல ஸ்மூத்தான புல்லுல ஆரஞ்சு மரமாக நல்லா வளர்ந்துருக்குமா. அந்த புல்லை சுற்றி இருக்கிற நாலு வெள்ளை சுவர்லையும் நல்ல கொடி மாதிரி ஏறி வளரும்ல ரோஜா செடி, அதுவா நல்லா கொடியா படர்ந்து வளர்ந்துருந்துச்சு. வெளியில அந்த தெருவில் இருந்த சத்தமும் தூசியும் கூட்டமும் திடீர்னு ரொம்ப தூரமா போன மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அவனை வேகமா அந்த தோட்டத்தை கடந்து இருட்டான இன்னொரு கதவுக்குள்ள கொண்டு போவாங்களா. அப்புறம் அவனை ஒரு காரிடோர்ல கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்களா. அங்க ஃபுல்லா ஸ்டோன் ஃப்ளோரா தான் இருக்குமா. வெளியில அவன் அந்த தெருவில் நடந்து வந்துட்டு இருக்கும் போது அவனோட பாதமே ரொம்ப கொதிச்சு போயிருந்தது. அவ்வளோ சூடா இருந்தது வெளியில ரோட்ல. இப்போ இந்த ஸ்டோன் ஃப்ளோர்ல நடக்கும்போது அது அவனுக்கு அவ்வளோ கூலா இருந்தது. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற படிக்கட்டுல ஏறி அவனை கூட்டிட்டு போவாங்களா. அடுத்த நிமிஷம் ஷாஷ்டா இப்போ நல்ல பெருசா இருக்கிற நல்லா காத்தோட்டமா இருக்கிற ஒரு ரூம்ல நின்றுட்டு இருப்பான். அந்த ரூம்ல இருக்கிற ஜன்னல்கள் எல்லாமே வடக்கு திசையை பார்த்து தான் இருக்குமா. ஸோ சூரியன் வெளிச்சம் அவ்வளவா அந்த ரூம்குள்ள வரவே வராது. அந்த ரூம்ல நல்லா பெருசா கார்பெட் விரிச்சிருப்பாங்களா ஃப்ளோர்ல. இது வரைக்கும் ஷாஷ்டா அவனோட லைஃப்ல இவ்வளோ அழகான கலர்ஸ் எல்லாம் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அழகழகா இருக்கிற கலர்ஸ் எல்லாம் வச்சு அந்த கார்பெட் இருக்குமா. அதில் அவன் காலடி எடுத்து வச்ச உடனே அப்படியே அதுக்குள்ளே மூழ்கிற மாதிரி அவனுக்கு இருக்கும். அந்த ரூமோட சுவர்களை சுற்றி லோவாக இருக்கிற சோஃபாஸாக இருக்குமா. அதில் ஃபுல்லுமே ரிச்சாக இருக்கிற குஷன்ஸாக இருக்கும். அந்த ரூமில் ஃபுல்லாக ஆட்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற ஆட்களாக இருக்கிற மாதிரி இருந்தது ஷாஷ்டாவுக்கு. ஆனால் அவன் அதை பற்றிலாம் யோசிக்கிறது கூட அங்கே டைம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஷாஷ்டா இப்படி ஒரு அழகான ஒரு பெண்மணியை பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு அழகான ஒரு லேடி வேகமாக அவங்களோட இடத்துல இருந்து எந்திரிச்சு வந்து ஷாஷ்டாவை கட்டி பிடிச்சி அவனோட கன்னத்தில் கிஸ் பண்ணி, ஓ கோரின் கோரின், உன்னால எப்படி இப்படி பண்ண முடிஞ்சது? உங்கள் அம்மா இறந்ததுலேருந்து நீயும் நானும் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நீ இல்லாமல் நான் வீட்டுக்கு திரும்பி போயிருந்தா உன்னோட அப்பா கிட்ட நான் என்ன பதில் சொல்லியிருப்பேன்? ஆர்ச்சன்லாண்டோட அரசர் உன்னோட அப்பா கிட்ட நான் என்ன சொல்லியிருப்பேன்? நீ பண்ண இந்த விஷயத்தினால ஆர்ச்சன்லாண்டுக்கும் நார்னியாவுக்கும் மிகப்பெரிய போரே வெடிச்சிருக்கும். இவ்வளோ நாள் நம்ம ரெண்டு நாடும் அவ்வளோ அமைதியாக நண்பர்களாக இருக்கும். நீ பண்ணது ரொம்ப ரொம்ப சேட்டைத்தனம், குறும்புத்தனம். இப்படி சேட்டை பிள்ளையாவா நீ இருப்ப? அண்ட் இப்படிப்பட்ட குறும்புத்தனத்தை பண்றதுக்கு நீ எங்களையா யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஆர்ச்சன்லாண்டோட இளவரசன் நான் தானே இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாடு எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
இவங்க தான் நார்னியன்ஸா? அப்போ அந்த உண்மையான கோரின் எங்கே இருக்கான்? இதெல்லாம் ஷாஸ்டா அவனோட மைண்டுக்குள்ளே யோசிச்சுட்டு இருப்பான். பட் வெளியில் வாயை திறந்து பேச அவனுக்கு சுத்தமாக தோணாது, அவ்வளோ பயமாக இருக்கும். நீ இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த கோரின் அப்படின்னு அந்த லேடி கேட்பாங்க. அவங்களோட ரெண்டு கைகளும் ஷாஸ்டாவோட ஷோல்டரை டைட்டாக பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கும். எனக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு ஷாஸ்டா ஒரு மாதிரி தடுமாறிக்கிட்டே சொல்லுவான். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சூசன், ஆனால் அவன் வாயிலிருந்து எதுவுமே வரமாட்டேது. உண்மையான கதையையும் சொல்ல மாட்றான், பொய்யா இருக்கிறதையும் சொல்ல மாட்றான் அப்படின்னு அரசன் இப்போ சொல்லிட்டு இருப்பாரு. Your majesties, Queen Susan, King Edmund அப்படின்னு இப்போ ஒரு வாய்ஸ் வருமா. ஷாஸ்டா திரும்பி யார் பேசுனான்னு பார்ப்பான். அவனுக்கு அவங்கள பார்த்த உடனே உடம்பே புல்லரிச்சு போயிடும். அப்படியே ஷாக்கில் ஜம்ப் பண்ணிடுவான். ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் இந்த ரூம்குள்ளே நுழையும் போது சுற்றி அங்கே ஆட்களாக இருந்தாங்களே, அவங்கள லைட்டாக தான் அவன் பார்த்துருப்பானா. இப்போதான் அவன் தெளிவாக பார்க்குறான். பேசினவர் ஷாஸ்டாவோட ஹைட்டுக்கு தான் இருந்தார். ஆனால் அவரோட இடுப்புக்கு மேலே அவர் மனிதனாக இருந்தார். ஆனால் அவரோட இடுப்புக்கு கீழே அவரோட கால்லாம் அப்படியே ஒரு ஆடோட கால் எப்படி இருக்கும் அப்படியே இருந்துச்சு. நிறையா முடியா அப்படியே ஆடோட கால் எப்படி இருக்குமோ அந்த நெகம்லாம் இருக்கும்ல அதே மாதிரி இருந்துச்சு. அவருக்கு ஆடோட வாலும் இருந்துச்சு. அவரோட ஸ்கின்னே அப்படியே சிவப்பு கலர்ல இருந்தது. அவரோட தலையில இருக்கிற முடியெல்லாம் நல்லா கேர்லியா சுருட்டை சுருட்டையா இருந்தது. அவரோட முகத்துல குட்டியா பாயிண்டடா இருக்கிற தாடியும் வச்சிருப்பாரு. ரெண்டு குட்டி கொம்புகளும் அவரோட தலையில வளர்ந்துருக்கும். அவர் தான் ஃபான். இது வரைக்கும் ஷாஸ்டா இந்த மாதிரி ஒரு கிரியேச்சரை ஒரு பிக்சரில் கூட பார்த்தது கிடையாது, ஏன் கேள்வி கூட பட்டது கிடையாது. ஆனால் நம்ம the Lion, the Witch and the Wardrobe புக்கில் பார்த்தோம்ல, குயின் சூசனோட sister Lucy for the first time நார்னியாவுக்கு வந்தபோது பார்த்த அதே ஃபான் தான் இவர், மிஸ்டர் டம்னஸ். ஆனால் அவருக்கு இப்போ கொஞ்சம் வயசாகி இருந்தது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் பீட்டர், சூசன், எட்மண்ட், லூசி இவங்க நாலு பேரும் நார்னியாவோட அரசர்களாகவும் அரசிகளாகவும் ஃபுல்லாக நாட்டை ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. Your மெஜஸ்டிஸ், குட்டி இளவரசன் நல்லா வெயிலில் போய் வெளியில் சுற்றிட்டு வந்திருக்காரு. அவரை பாருங்க, முழு மயக்கத்தில் இருக்காரு. அவருக்கு இப்போ எங்கே இருக்கோன்னு கூட சுத்தமாக தெரியல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. Then of course அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஷாஷ்டாவை திட்டுறதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவன்கிட்ட கேள்வியாக கேட்குறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அங்கே இருக்கிற சோஃபாவில் அவனை நல்லா சாஞ்சு உட்கார வச்சு அவனோட தலைக்கு பின்னாடி குஷன்ஸை வச்சு அவனுக்கு நல்ல கோல்டன் கப்பில் ஐஸ்டு ஷெர்பட்டை ஊற்றி கொடுப்பாங்க குடிக்கிறதுக்காக. அப்புறம் எல்லாருமே அமைதியாகவும் இருக்க சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் ஷாஷ்டாவோட வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. இப்படி ஒரு கம்ஃபர்டபுளான சோஃபாவில் உட்காந்துட்டு இவ்வளோ டெலிஷியஸான ஷர்பட்டெல்லாம் அவன் குடிக்கிற மாதிரி கனவு கூட கண்டது கிடையாது. இமேஜின் பண்ணி கூட அவன் பார்த்தது கிடையாது. ஆனால் மித்தவங்க எல்லாருக்கும் என்னாச்சுன்றதை பற்றியும் அவன் ஸ்டில் யோசிச்சுட்டு தான் இருப்பான். இங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆகி நம்ம அவங்கள போய் மீட் பண்ண போகிறோம், எப்படி அந்த கல்லறைக்கு போக போகிறோம், இதெல்லாம் அவன் யோசிச்சுட்டு தான் இருப்பான். அவனுக்கு அதை நினச்சாலே ரொம்ப பயமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இப்படி ஒரு கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனில் இருக்கும்போது அந்த பயம் அவனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அடுத்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல நல்ல ஐட்டமையும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அதே சமயம் அந்த காத்தோட்டமான ரூமில் இருந்த ஆட்களும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. அந்த ஃபான் கூட சேர்த்து அங்கே ரெண்டு குள்ள மனிதர்களும் இருப்பாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கிரியேச்சர்ஸ் எல்லாம் ஷாஸ்டா இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. அண்ட் அங்கே மிகப்பெரிய அண்டங்காக்காவும் இருக்கும். அண்ட் ரெஸ்ட் ஆஃப் the பீப்புளெலாம் அங்கே ஹியூமன்ஸாக தான் இருப்பாங்க. பெரியவங்க, எங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, அவங்களோட முகங்களும் சரி அவங்களோட குரல்களும் சரி கலர்மேன்ல இருக்கிற ஆட்களை விட ரொம்பவே அழகா இருக்கும். அண்ட் சூன் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்களா, அவங்களோட கான்வர்சேஷனை ஷாஸ்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்க ஆரம்பிச்சிருவான். இப்போ சொல்லுங்க மேடம் அப்படின்னு அரசர் இப்போ அரசி சூசன் கிட்ட பேச ஆரம்பிப்பாரு. நம்ம சூசன் கிட்ட, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம இந்த சிட்டியில மூணு வாரத்துக்கு ஃபுல்லா இருந்திருக்கோம். கருமை நிறத்துல இருக்கிற உங்களோட காதலன் பிரின்ஸ் ரபடாஷை நீங்க கல்யாணம் பண்ணிக்க உங்களோட மனசு முடிவு செஞ்சிருச்சா இல்லை இல்லையா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. குயின் சூசன் இல்லைன்ற மாதிரி தலையாட்டுவாங்க. இல்லை பிரதர், டாஷ்பான்ல கொட்டி கிடக்கிற எல்லா நகைகளையும் எனக்கு தூக்கி கொடுத்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னது, இவங்க ராஜா ராணினா அப்போ கணவன் மனைவி இல்லையா, சகோதரர்களா, கூட பிறந்தவங்களா அப்படின்னு ஷாஸ்டாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ராஜா ராணினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தானே இருப்பாங்க அப்படிதான் இவன் நினைச்சான். உண்மையை சொல்லணும்னா நீங்க மட்டும் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களை இன்னும் குறைவாக தான் நேசிச்சிருப்பேன். கிறிஸ்டாக்கோட அம்பாசிடர்ஸ் நம்ம நார்னியாவுக்கு இந்த கல்யாண பேச்சை எடுத்துட்டு வந்த போதும் அண்ட் இந்த இளவரசரே நம்ம கேர் பாரவல் கோட்டையில கெஸ்டா வந்து தங்கியிருந்த போதும் நீங்க அவங்கள ரொம்ப மதிப்போட ரொம்ப நல்ல விதமாக ட்ரீட் பண்ணீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு கிங் எட்மண்ட் சொல்லிட்டு இருப்பாரு. அது என்னோட தப்பு தான் எட்மண்ட் அப்படின்னு குயின் சூசன் இப்போ சொல்வாங்க. அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, ஆனா நார்னியால நம்ம கூட இந்த இளவரசர் இருந்தபோது இப்போ டாஷ்பான்ல அவர் இருக்கிற மாதிரிலாம் சுத்தமா இல்லை. நம்மளோட அண்ணன் ஹைக்கிங் பீட்டர் அவனுக்காக இந்த பிரின்ஸ்க்காக நடத்தின பெரிய போட்டியில அந்த விருந்துல கூட அவன் எவ்வளோ அற்புதமான காரியங்களெல்லாம் செஞ்சான். அதை நீங்களே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம கூட இருந்த அந்த ஏழு நாட்கள்ல அவன் எவ்வளோ பணிவோடும் மரியாதையோடும் நடந்துக்கிட்டான். ஆனா இங்க அவனோட சொந்த நகரத்துல தான் அவனோட இன்னொரு முகத்தை காட்டிட்டான் அப்படின்னு குயின் சூசன் சொல்லிட்டு இருப்பாங்க. ஹம், இதுக்கு ஒரு பழைய பழமொழியே இருக்கு, கரடிய அதோட குகையில பார்த்து தான் அதை பத்தி தீர்ப்பு சொல்லணும்னு அப்படின்னு அங்க இருந்த அந்த அண்டங்காக்கா அதோட கரகர குரல்ல சொல்லிட்டு இருக்கோம். அது ஏதோ உண்மைதான் சாலோபட், இதுக்கு இன்னொரு பழமொழியும் இருக்கு, வா என் கூட வந்து வாழு, அப்போதான் என்னை பத்தின உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்குவ அப்படின்னு அங்க இருந்த ஒரு குள்ள மனிதர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆமா, இப்போ அவன் உண்மையாவே என்ன மாதிரியான ஆளுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி ஒரு அகந்தையோட இருக்கான், இரத்த வரி, எப்பவுமே ஆடம்பரமாவே இருக்கிறது, கொடூரமா இருக்கான், தன்னலமே முக்கியம்னு நினைக்கிற ஒரு கொடுங்கோலனா இருக்கான் அப்படின்னு அரசர் எட்மண்ட் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ அஸ்லானின் பேரால சொல்றேன், இன்னைக்கே இந்த நாள்லயே நம்ம டாஷ்பானை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு அரசி சூசன் சொல்லுவாங்க. அதுதான் இங்க பிரச்சனையே சூசன் அப்படின்னு அரசர் எட்மண்ட் இப்போ சொல்வாரு. இப்போ நான் கடந்த ரெண்டு நாட்களா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே என்னோட மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். பெரிடன், தயவு செஞ்சு கதவை பார்த்துக்கோ. யாராவது நம்மளை ஒட்டு கேட்குறாங்களான்னு பார்த்துக்கோ. யாராவது நம்மளை வேவு பார்க்குறாங்களான்னு. என்ன, எல்லாமே ஓகேவா? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சரி, இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப ரகசியமாக இருக்கணும் அப்படின்னு எட்மண்ட் சொல்வார். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. குயின் சூசன் இப்போ வேகமாக அவங்களோட தம்பிக்கிட்ட ஓடி வந்து நிற்பாங்க. ஓ எட்மண்ட், என்னாச்சு? ஏன் உன்னோட முகமே இவ்வளோ ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு அவங்க கத்துவாங்க. இதோட chapter four Shasta falls in with the Narnians கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சாப்டரில் நீங்களே பார்த்துருப்பீங்க, குயின் சூசன், நம்ம சூசன் வந்திருக்கா, எட்மண்ட் வந்திருக்கான், நம்ம ஃபான் மிஸ்டர் டம்னஸ் வந்திருக்காரு. இவங்க எல்லாரும் இப்போ ஷாஸ்டாவை மீட் பண்ணியிருக்காங்க. ஷாஸ்டா தான் இவங்க கிட்ட இருந்து சேட்டை பண்ணி ஓடி போன பிரின்ஸ் காரின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆர்ச்சன் லேண்டுன்ற ஒரு நாடோட குட்டி இளவரசர் தான் காரின். இந்த ஆர்ச்சன் லேண்டு, இந்த கெலோர்மேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்னியா பக்கத்து பக்கத்தில் இருக்கிற நாடுகள். இந்த கெலோர்மேன் நாட்டோட இளவரசர் ரபடாஷ் நம்ம சூசனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. அவங்க நாட்டோட சேர்ந்து எல்லாரும் அந்த அம்பாசிடர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது குயின் சூசன் அதை வேணான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப மோசமான ஆளாக இருக்காரு அப்படின்னு. கிங் எட்மண்டுக்கும் அது ரொம்ப நிம்மதியாக இருக்குது, அப்பாடா நம்மளோட அக்கா அந்த சம்மதத்தை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு. ஸோ இது வரைக்கும் இதுதாங்க நடந்திருக்கு. போக போக இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் ஃபைவ் பிரின்ஸ் காரினில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.